பிரபாகர் மனோஜ் ஒன்னு மாணிக்க வாசகரைப் போல் சிவபெருமானின் பூத உடலை இந்த கலியுகத்தில் யாராலும் பார்க்க இயலுமான்னு கேட்டிருக்கீங்க. பிரபாகர் மனோஜ் 1. ஐயா, என்னுடைய அனுபூதியிலிருந்து சொல்றேன். அண்ணாமலையான், அருணாச்சல பெருமான், பரமசிவ பரம்பொருள் அருணகிரி யோகீஸ்வரராக ஸ்தூல உடம்போடு எனக்கு காட்சி கொடுத்தார். நான் திருவண்ணாமலையில் இருக்கும் பொழுது அண்ணாமலையார் கோவில்ல மூன்றாம் பிரகாரத்துல அருணகிரி யோகீஸ்வரர் சந்நிதி இன்னமும் இருக்கு. அந்த இடத்துல எனக்கு காட்சி கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு, அருணகிரி யோகீஸ்வரராக திருவண்ணாமலை எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றார்னு. ஸ்தூல உடலிலேயே காட்சி தருவார், அது சாத்தியம். எனக்கு அவர் காட்சி கொடுத்து ஆசி வழங்கிய போது மற்றவர்களுக்கும் தீட்சை கொடுத்து இந்த ஆன்மீக பணியை செய்யுமாறு கட்டளையிட்டார், அருள் செய்தார். அப்ப நான் அவர்கிட்ட கேட்ட ஒரே வரம் இதுதான், ஐயா, என்னை நினைந்தோரெல்லாம் உன்னை நினைந்தோர் ஆகுக. அதனால கலியுகத்திலும் நிச்சயமாக ஸ்தூல வடிவத்திலே பெருமானை தரிசிப்பது சாத்தியம்.
கைலாசாவின் மின் குடியுரிமை மற்றும் குடியுரிமைக்கு பதிவு செய்யுங்கள்.